Hi friends, welcome to Arun's terrace garden. வாரத்துக்கு இரு முறையாவது இளநீர் குடிங்க. அது உங்கள் உடல் உறுப்பை மட்டுமல்ல, உங்களையும் இளமையாக வைத்துக்கொள்ளும். அதுதான் இந்த இளநீரோட ரகசியம். எத்தனை பேர் இந்த பழக்கத்தை நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி வாங்க நம்ம பொங்கல் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணலாம். தை ஒன்றாம் தேதிங்க, தமிழர் திருநாள். இந்த திருநாளில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூரியன், மழை, நிலம் ஆகியவற்றுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் ஒரு நாளுங்க. இந்த நன்னாளில் புதுசாக விளைஞ்ச காய்கறிகள், கிழங்குகள், பழங்கள், நெல்மணிகள் என புதுசாக விளைஞ்ச எல்லாத்தையும் வச்சு படைக்கக்கூடிய தொன்று தொற்று ஒரு வழக்கம் நம்மளுடைய தமிழர் மரபுங்க. அதுலேயும் முக்கியமானது கரும்பு, இஞ்சி, மஞ்சள், கிழங்கு, காய்கறிகளை நம்ம மாடியிலேயே விளைவிச்சு படைச்சா எப்படி இருக்கும்? செம்மையாக இருக்கும்ல. அதுதான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். எல்லாமே நம்ம மாடியிலேருந்து எடுக்க போகிறோங்க. ஒரு வருடத்துக்கு தேவையான மஞ்சளை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட் முறை எடுத்த மஞ்சளை இன்னும் நம்ம வீட்டில் இருக்குது. இப்போ இந்த மஞ்சளை எடுத்து அடுத்த வருடத்துக்கான மஞ்சத்தூளை ரெடி பண்ணி வைக்க போகிறோங்க. முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம வாங்கக்கூடிய மஞ்சளில் குர்குரியும் தன்மை இருக்குதா அப்படின்னு நீங்கள் ஒரு ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது அதை வந்து உள்ள உள்ள எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு வெறும் மஞ்சளை தான் அரைச்சி கொடுக்குறாங்க, வெறும் தோலை தான் அரைச்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஏன் அந்த வம்பு, நம்மளே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளை அரைச்சி வச்சுருவோம் அப்படின்ட்டு தான் நம்ம மாடியிலே போட்டு அரைச்சி வச்சிட்றதுங்க. இது லக்கடான் மஞ்சளுங்க, குர்குரியும் தன்மை நிறையாவே இருக்குங்க. இதை அடுத்த ஒரு பதினைந்து நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசு மஞ்சள் கூட சொல்லலாங்க. ஏன்னா அதோட ஈரப்பதம் அப்படியே இருக்கும் காயாமல். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து ஊறுகாய் போட்டு இது கூட மேங்கோ ஜிஞ்சரையும் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பர்பிள் யாம். இந்த வாட்டி ஒரே ஒரு பெரிய கிழங்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாலு சின்ன கிழங்கு கிடச்சிச்சிங்க. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க. இது வந்து குட்டி குட்டி கிழங்கு. இந்த வாட்டி நிறையா போடலை, கம்மியாக தான் போட்டிருக்கோம் இந்த கிழங்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு. இப்போ முக்கியமானது கரும்புங்க. இந்த கரும்பை வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நீங்கள் வாங்குவீங்க. வாங்கிட்டு ஒரு சின்ன துண்டு ஒரு சான் அளவுக்கு சும்மா மண்ணில் தூக்கி போடுங்க போதும், அது பாட்டுக்கு வளர்ந்துடும். அப்படி வளர்ந்தது தாங்க இந்த கரும்பு. நான் எடுத்து நடவே பண்ணலை இந்த வாட்டி. சும்மா ஒரு பீஸ் அப்படியே சாப்பிட்டு தூக்கி போட்டோம். அது பாருங்கள் எந்த அளவுக்கு செழிப்பாக நல்லா இனிப்பாக இருக்குங்க இந்த கரும்பு. நம்மளுக்கு ஒரு சின்ன துண்டுலேருந்து ஐந்து கரும்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள் புடலங்காயை என்ன வெட்டலையா அப்படின்னு கேட்குறான். போடு அவனையும் அவனையும் போட்டாச்சுங்க. இப்போ நீங்கள் பொங்கலுக்கு கரும்பு வாங்குறீங்க. அந்த கரும்பில் வந்து ஒரு துண்டு, அதாவது ரெண்டு கணு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த ரெண்டு கணுவை நீங்கள் சும்மா மண்ணில் அப்படியே மேலே போட்டாலே போதுங்க. அது மேலே உள்ள கரும்பை போடணுமா அடியில் உள்ள கரும்பை போடணுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். நீங்கள் எந்த கரும்பு வேணாலும் போடலாங்க. அடி கரும்பை போட்டாலும் வரும், மேலே உள்ள கரும்பை போட்டாலும் வரும். மேலே உள்ள கரும்பு போடும்போது லைட்டாக கிராஸாக சொறி வைக்கணும், அவ்வளோதாங்க.
இதோட வளர்ப்பு ஊடகம் கண்டிப்பாக வந்து பெருசாக இருக்கணுங்க. சின்ன க்ரோ பேக்கில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கணு குட்டி குட்டியாக வந்துடும். வச்சும் வேஸ்ட்டு தான், அதை கடித்து சாப்பிடக்கூட முடியாது. அதுக்கு நீங்கள் வைக்காமலே இருந்துடலாம். இதுக்கு பேசாமல் நீங்கள் மண்ணில் கூட கொண்டு வச்சிடலாம். மண்ணிலையும் நல்லா சிறப்பாக வருங்க. அதனால் நீங்கள் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதோட ஊடகம் நாலுக்கு ரெண்டு இல்லை மூணுக்கு ரெண்டு இருக்கணுங்க. அடுத்து வந்து Ginger உங்க. Ginger இல் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வகை இருக்குது. அதாவது இஞ்சி இப்போ நம்ம மாடியில் ஒரு மூணு ரகம் போட்டிருக்கோம். கருப்பு இஞ்சி, அதுக்கப்புறம் கொல்லிமலை இஞ்சி, அதுக்கப்புறம் நாட்டு இஞ்சின்னு ஒரு மூணு ரகம் போட்டிருக்கோம். மூணுமே நல்லா சிறப்பாக வந்திருக்கு. இந்த க்ரோ பேக்கு இது வந்து ரெண்டாம் ஆண்டுங்க. ரெண்டு ஆண்டுகள் வந்து இந்த க்ரோ பேக்கை நம்ம பயன்படுத்திட்டோங்க. சிறப்பாக இருக்குது. தூக்கி போடுறதுக்கெலாம் ஈஸியாக இருக்குங்க. இது வந்து கருணைக்கிழங்குங்க. நான் இந்த பேரை சொன்னாலே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேனக்கிழங்குன்னு சொல்லுவீங்க. அதனால் இது நீங்களே ஒரு பேர் வச்சிங்க, கருணைக்கிழங்கு. எங்கள் ஊரில் காராக்கரணைன்னு கூட சொல்லுவாங்க அந்த கிழங்கு. அடுத்தது வந்து சேனைக்கிழங்கு இருக்குது. அது வந்து சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது சேப்பங்கிழங்குனே சொல்லிடலாம். இந்த சேப்பங்கிழங்கு இருக்குது. இது வந்து கொஞ்சம் கொழ கொழன்னு இருக்கும், அதுதான் சேப்பக்கிழங்கு. இந்த கிழங்கோட பேர் மட்டும் ஒவ்வொரு ஏரியாவிலையும் மாறுதுங்க. சென்னையில் ஒரு மாதிரி கூப்பிட்றாங்க, ஊரில் ஒரு மாதிரி கூப்பிட்றாங்க. நம்ம காமனாக கிழங்குன்னே சொல்லிடுவோம். கிழங்கு எல்லாத்தையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம இஞ்சி எடுப்போங்க. இஞ்சி வந்து இந்த வாட்டிக்கு நல்லா சிறப்பாகவே வந்திருக்குங்க. நிறையவே வந்திருக்கு. இது வரைக்குமே அதே மாதிரி ஒரு அறுவடை நான் எடுக்கலை. அந்த அளவுக்கு இஞ்சி நம்ம மாடியில் வந்திருக்குங்க. மஞ்சளை கூட வளர்த்துருவாங்க. ஆனால் அந்த இஞ்சியை வளர்க்குறது படாத பாடுங்க. என்ன காரணம் அப்படின்னா தண்ணி அதிகமாக இருந்தால் அந்த செடி வந்து அழுகி போயிடுங்க. அதான் காரணம். அளவாக தண்ணி கொடுக்கணும். காய்ச்சலும் பாய்ச்சலும் கொடுத்தனாலே போதும், இஞ்சியை பிரமாதமாக எடுக்கலாம். இப்போ இதை பாருங்களேன், அப்படியே செயின் மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே நம்ம எடுத்துருப்போங்க. நல்லாவே அறுவடை அந்த வாட்டி கொடுத்துருக்கு. இந்த இஞ்சியும் நீங்கள் மஞ்சள் மாதிரி தான் பதியம் போட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் இஞ்சிலாம் வாங்குவீங்க, சின்ன துண்டை கட் பண்ணி மண்ணில் பதியம் போட்டு வச்சுருங்க. தண்ணி மட்டும் அளவாக கொடுங்க போதும். நீங்களும் அடுத்த வாட்டி இஞ்சி வாங்க வேண்டாங்க, உங்கள் மாடியிலேயே எடுத்துடலாங்க. இப்போ வாங்க இஞ்சி எவ்வளோ தேறி இருக்கான்னு பார்த்துருவோம். ஒரு தாம்பாளம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி இந்த வாட்டி நம்மளுக்கு ஹார்வெஸ்ட் கிடச்சிருக்குங்க. இது ஒரு மெகா அறுவடைங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெகா மெகா அறுவடைன்னு கூட சொல்லலாம். அடுத்து வந்து மா இஞ்சிங்க. நான் முன்னே சொல்லியிருப்பேன், மா இஞ்சியும் மஞ்சள்லையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டையும் சேர்த்து சமைச்சு நம்ம சாப்பிட்லாங்கிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா மா இஞ்சி. ஒவ்வொரு வகையான செடியையும் ஒவ்வொரு வகையான க்ரோ பேக்கில் நான் வளர்ப்பேன். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டுருப்பீங்க. ஸோ இஞ்சியை வந்து சின்ன க்ரோ பேக்கில் போட்டிருப்பேன். ஆனால் இந்த மா இஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா பெரிய க்ரோ பேக்கில் போட்டிருக்கேன். இது ரெக்டாங்குலர் க்ரோ பேக்கு. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒம்பது அடி உயரம் வளரக்கூடியது ஒரு ரகம். அதனால் ஒரு பெரிய க்ரோ பேக்கில் போட்டிருக்கேன். சூப்பராக வந்திருக்குங்க. இது நம்மளுடைய பிளான்டர் பாக்ஸு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஆண்டுங்க. நம்மளுடைய சிறப்பு என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல மாற்றி மாற்றி போடுவோம். மாற்று பயிர் சுழற்சி முறையை நம்ம மேற்கொள்வோங்க. போன வாட்டி இந்த பேக்கில் வந்து சோளம் போட்டிருந்தோம், கலர் சோளம் செம்மையாக வந்துருச்சு. இந்த வாட்டி அந்த சோளத்தை மாற்றி போட்டாச்சு. இப்போ இந்த பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மா இஞ்சி போட்டிருக்கோம். அது மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் பயிரையும் நம்ம மாற்றி பயிர் பண்ணணும். அப்போ தான் வந்து அறுவடையும் நல்லா வரும். ஒவ்வொரு பயிருக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம க்ரோ பேக்கோட சைஸையும் மாற்றிக்கணுங்க. அப்போ தான் வந்து கரெக்டான அறுவடை நம்ம எடுக்க முடியும். சும்மா வச்சு நம்ம கஷ்டப்பட்டு கடைசியில் அறுவடை இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். அதனால் நான் சஜஷன் பண்ணுறது, ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு மாதிரியாக வளர்க்கணுங்க. இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. இது பாருங்களேன், இந்த கட்டியே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்கும் போல இருக்குது. சரியான அறுவடைங்க இது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சேர்த்து தெரிஞ்சுக்குங்க. இது முக்கியமான டிப்ஸும் கூட. இந்த செடியை பொறுத்த அளவுக்கு அதிகமாக தண்ணி கொடுக்கணும், அதிகமான வெயிலில் வைக்கணுங்க. நீங்கள் தண்ணி அதிகமாக கொடுத்துட்டு நிழலில் வச்சிட்டிங்க அப்படின்னா வேர் முடிச்சு வந்துடும். வேர் முடிச்சு வராமல் நீங்கள் அறுவடை எடுக்கணும்னா நல்ல காற்றோட்டமான இந்த மாதிரி க்ரோ பேக்கில் வச்சு தண்ணி அதிகமாக கொடுத்து வெயிலில் வைக்கணும். இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஆடிப்பட்டத்தில் ஃபேமஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த அவரைக்காய் தான். ஆடிப்பட்டத்தில் போட்டது எல்லாமே தை பட்டத்தில் பட்டையை கிளப்பும் இந்த அவரைக்காய்ங்க. இப்போ தை மாதம் வந்துடுச்சு. இருந்தாலும் இந்த அவரைக்காய் நம்ம மாடி தோட்டத்தில் செம்மையாக காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட கிலோ கணக்கில் நான் இந்த அவரைக்காய் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது பீன்ஸ் மாதிரி இருக்கும், லைட் க்ரீன் அந்த கலரில் இருக்குதுங்க. நிறையவே இருக்குது. ஒவ்வொரு ஈல்டுலேயும் குறைஞ்சபட்சம் அரை கிலோ இருக்கும். இந்த வாட்டி வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு கிலோ கிட்டத்தட்ட கிடச்சிருக்கு அவரைக்காய். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏனைக்காத அவரைக்காயும் கிடச்சிருக்கு. கத்திரிக்காய், இது சுண்டைக்காயில் ஒட்டு போட்ட கத்திரிக்காய். இது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க, காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு இன்னும் கொஞ்சம் கொத்தி விட்டு இந்த சீசனில் வந்து கொஞ்சம் எரு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா தழைச்சி வர ஆரம்பிச்சிருவார் தலைவர். இவரையும் நம்ம பறித்து எடுத்துப்போம். இந்த ஒரு செடியிலேருந்து ஒரு பத்து கிலோவுக்கு மேலே இந்த கத்திரிக்காய் நாங்கள் பறிச்சிருப்போம். அந்தளவுக்கு காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது. அடுத்து வந்து கோவக்காய்ங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக இந்த கோவக்காய் பறிக்கிறீங்க, இந்த கோவக்காயோட நாற்று வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக வர வச்சு வச்சாச்சுங்க. ஏகப்பட்ட கோவக்காய் நாற்று வந்து கேரளாவிலேருந்து கரூர் வந்து கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு அறுவடையிலையும் கண்டிப்பாக நம்மள்கிட்ட கோவக்காய் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பிங்க் அவரை. இந்த பிங்க் அவரை வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்ச நாள் ஊரில் இல்லை, அதனால் ஒரு நான் போட்ட கன்று வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போச்சுங்க. வந்து பார்த்தா ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூளையில் அது ஏதோ மேலேருந்து விதை விழுந்து கடந்திருக்கு போல், அது முளைச்சி வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, நம்மாழ்வார் ஐயோட நினைவு நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே நான் அவரைக்காய் பறிச்சிருப்பேன். அந்த அளவுக்கு அவரைக்காய் நிறையவே கொடுத்துச்சு இந்த பிங்க் அவரை. அதையும் கொஞ்சம் பறிச்சாச்சு இப்போ. அடுத்தது நீட்டு புடலை நம்ம மாடியில் போடு போடுன்னு போட்டுக்கிட்டு இருக்கு. ஒம்பது பட்டை வெண்டைக்காய். அடுத்தது காவேரி வாழை. காவேரி வாழை வருஷத்துக்கு மூணு தார் போடுங்க. அதாவது வேறு வேறு மரம் வந்து வேறு வேறு தார் போடும், மூணு தார் போடும். இதுலேயும் ரெண்டு சீப்பு பொங்கலுக்கு பழுத்து இருக்குது, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். குட்டி குட்டியாக தான் இருக்கும், ஏலக்கி மாதிரி தாங்க இருக்கும். ரெண்டு சீப்பு நம்ம பொங்கலுக்காக தேறி இருக்குது, அதையும் எடுத்துப்போம். அடுத்தது நீட்டு புடலை அறுவடை பண்ணுவோங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட புடலங்காய் நம்ம அறுவடை பண்ணியிருப்போங்க. இது எங்கே போட்டிருக்கோம் அப்படின்னா பிளான்டர் பாக்ஸில் போட்டிருக்கோம். இதை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ கண்டிப்பாக கொடுக்குறேன். பிளான்டர் பாக்ஸ் மேலே உள்ள செட்டப் பற்றி கண்டிப்பாக கொடுக்குறேன். இதில் உள்ள புடலங்காய் இப்போ நான் அறுவடை பண்ணி எடுத்துப்போங்க. இப்போ ரெண்டு புடலங்காய், அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு ரெண்டு இருக்குது, அதையும் நம்ம போய் பார்ப்போம், பிஞ்சாக இருக்கா முத்திருச்சா அப்படின்ட்டு. அழுத்தி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. லைட்டாக அமுங்குச்சு அப்படின்னா பிஞ்சாக தான் இருக்குன்னு அர்த்தம்.
இங்கே ஒரு ரெண்டு புடலங்காய் இருக்குது. ஒன்று வந்து விதைக்கு விட்ருக்கோம். அதை போக மீதி ரெண்டு தொங்கிக்கிட்டு இருக்கான். ஆனால் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. இது அடுத்த வாட்டி அறுவடைக்கு தெரிவிப்பான். சரி, அடுத்த புடலங்காய் இங்கே பாருங்கள், பாம்பு மாரி கீழே படுத்து கிடக்கான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கீழே படுத்துருச்சு. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு காய்க்கு மேலே அறுவடை பண்ணியிருப்போங்க. இன்னுமே வந்து ரெண்டு பிஞ்சு இருக்குது, ஒரு பழம் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு இருக்கா, அப்புறம் இந்த பக்கம் ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்கள். ஒரு கிளை மட்டும் கீழே இறங்கிடுச்சுங்க. அதில் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. என்னால் தூக்கி கூட போட முடியலைங்க. ஏன்னா தூக்கி போட்டால் பிஞ்சிரும் கொடி. அதனால் அப்படியே விட்டாச்சுங்க. இதுலேயும் ஒரு புடலங்காய் இருக்குது, அதையும் பறிச்சாச்சுங்க. இந்த செட்டப்பில் நிறையாவே கொடி காய்கறிகள் அறுவடை எடுத்திருக்கேன். புடலங்காய், பீர்க்கங்காய், பரங்கிக்காய், அதுக்கப்புறம் சுரக்காயின்னு நிறைய எடுத்திருக்கேன். லாஸ்ட் டைம் ஒரு நாலு Pumpkin எடுத்தோம் கூட. இப்போ பாருங்கள், இதுலேருந்து எவ்வளோ காய்கறிகள் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். இது ஸ்மார்ட் ஸ்டாண்ட் செட்டப்புங்க. இப்போ பாருங்கள், ஃபைனலாக நம்ம அறுவடை முடிச்சாச்சுங்க. முடிக்கல, இன்னும் நிறையாவே இருக்குது. அதனால் நேரம் இல்லை, அதனால் வந்து நம்ம முடித்து வச்சுட்டோங்க. இப்போ நம்ம எடுத்த அறுவடையெல்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்கா? இப்போ மொத்தமாக கீழே கொட்டி காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ அறுவடை இருக்குன்னு நம்ம பார்த்துருவாங்க. இது எல்லாமே நம்மளுடைய மாடித்தோட்ட அறுவடைங்க. உங்களுக்கு இதை மாதிரி சிறந்த முறையில் மாடித்தோட்டம் அமைச்சு கொடுக்கணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நாட்கள் ஆகுங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Happy Pongal. Thank you friends. Happy gardening.